வணக்கம். சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய ஏரிகளில் முக்கியமானது புழல், பூண்டி, செம்பரம்பாக்கம், சோழவரம் உள்ளிட்ட 4 அணைகள் தற்பொழுது சென்னைக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நேற்று முதல் 100 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் உபரி நீர் திறக்கப்படுவதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று நீர்வளத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அடையாறு, கொசஸ்தலை ஆறுகளில் நீர் திறப்பால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று 100 கன அடியாக திறக்கப்பட்ட நீர் தற்பொழுது படிப்படியாக 500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை மொத்த கொள்ளளவு 24 அடி, அதில் தற்பொழுது 21 அடியை எட்டியிருக்கிறது. இருந்தாலுமே கூட பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக தற்பொழுது நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. மிக கனமழை பெய்தாலும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஆகியவற்றிலிருந்து நீர் திறப்பின் அளவு மட்டுப்படுத்தப்பட்டு அடையாறு மற்றும் கொசஸ்தலை ஆற்றில் பாதுகாப்பாக கடலை சென்றடையும் என்பதால் பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என நீர்வளத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது செம்பரம்பாக்கத்தில் திறக்கக்கூடிய நீரானது திருமுடிவாக்கம், குன்றத்தூர் வழியாக வந்து தண்ணீர் வந்தடைந்து சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம் வழியாக அடையாறு ஆற்றில் கலப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பூண்டியில் திறக்கக்கூடிய அந்த நீர் தற்பொழுது அதே போன்று சென்னையை நோக்கி வருவது வழக்கம். புழலில் திறக்கப்படக்கூடிய நீர் எண்ணூர் கடலில் கலந்து அதற்கு பிறகு கடற்கரையை சென்றடைவது வழக்கம். இந்த நிலையில் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றடைய வேண்டும் என்றும், மழை பெய்தால் நடைபெறக்கூடிய அது வழக்கமான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் ஏற்கனவே தமிழக நீர்வளத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது நீர் திறப்பு தொடர்ந்து வந்து பார்த்தோமானால் சமநிலைப்படுத்தப்பட்டு பொதுமக்களின் பாதுகாப்புகளுக்காக தண்ணீர் திறப்பு முன்கூட்டியே திறக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.